உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.
மும்பையில் 17 குழந்தைகளை பிணை கைதிகளாக அடைத்து வைத்திருந்தவர் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். மும்பையின் பவாய் பகுதியில் ஆர்ஏ என்ற ஸ்டுடியோ இருக்கிறது. அதில் ரோஹித் ஆர்யா என்பவர் வேலை செய்து வந்துள்ளார். அவர் ஒரு யூடியூப் சேனலையும் நடத்தி வருகிறார். அந்த ஸ்டுடியோவில் பல குழந்தைகள் நடிப்பு பயிற்சி பெற்று வந்துள்ளனர். இந்நிலையில் அங்கிருந்த 17 குழந்தைகளை பிணை கைதிகளாக பிடித்த ஆர்யா அவர்களை அடைத்து வைத்துள்ளார். இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் போலீசார் ஸ்டூடியோவுக்கு விரைந்தனர். தகவலை அறிந்த குழந்தைகளின் பெற்றோரும் ஸ்டூடியோ முன்பு கூடினர். அப்போது தன்னுடைய கோரிக்கையை கேட்க வேண்டும் என்றும், இல்லையென்றால் நிலைமை மோசமாகிவிடும் எனவும் ஆர்யா கூறியுள்ளார். பணத்தை கேட்டு மிரட்டுவது தனது நோக்கமல்ல என்றும், தன்னை கோபப்படுத்தினால் அந்த இடத்தை எரித்து விடுவதாகவும் ஆர்யா மிரட்டியுள்ளார். இதையடுத்து ஸ்டூடியோவின் கழிவறை வழியாக உள்ளே நுழைந்த போலீசார் குழந்தைகளை மீட்டு ரோஹித் ஆர்யாவை கைது செய்தனர். அவரிடம் இருந்து ஆர்கன் மற்றும் சில ரசாயன பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அப்போது தங்களை ஆர்யா தாக்க முயன்றதாகவும் அதனால் அவரை சுட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அதில் படுகாயமடைந்த ஆர்யா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். முதற்கட்ட விசாரணையில் அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவராக இருக்கலாம் என்று தெரியவந்துள்ளது. குழந்தைகளை கடத்தி ஒருவர் மிரட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.